ஒரு விவசாயி இருந்தார். அவருக்கு 3 மகன்கள் இருந்தாங்க. ஆனால் விவசாயி வந்து கடின உழைப்பாளி, எப்பொழுதும் உழைச்சிட்டே தான் இருப்பார். ஆனால் அவங்க மகன்கள் 3 பேரும் வேலையே செய்ய மாட்டாங்க, ரொம்ப சோம்பேறியாகவே இருப்பாங்க. அவரும் மகன்களை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவார். சொல்லி பார்ப்பார், அவங்கெல்லாம் கேட்கவே இல்லை. அவருக்கு வந்து வயதானது ரொம்ப முடியாமல் போய் அவர் இறக்கும் தருவாயில் 3 மகன்களையும் கூப்பிட்டு, நம்ம நிலத்தில் பொக்கிஷம் இருக்குப்பா பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இறந்துருவார். இவங்க 3 பேரும் அவங்க அப்பா இறப்புக்கு பிறகு அந்த நிலத்தை தோண்டி தோண்டி ஏதோ பொக்கிஷம் இருக்கு போல இருக்குன்ட்டு தோண்டி தோண்டி பார்ப்பாங்க. ஒன்றுமே இல்லை அப்படின்னதும் நிலத்தை தான் தோண்டி பார்த்து ஒன்றும் இல்லைங்க, சரி நம்ம பயிர்ச்சாயம் செய்வோம்னு சொல்லிட்டு விளைச்சல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதில் நல்லா வருமானம் கிடச்சிரும். அப்போ தான் அவங்களுக்கு புரியும், அப்பா வந்து நம்ம பயிர் செஞ்சு நம்ம உழைக்கணும் அப்படிங்கிறது தான் பொக்கிஷம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து அந்த காசை வச்சுட்டு அவங்களுக்கும் உழைக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அவங்களும் தொடர்ந்து உழைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுலேருந்து நம்ம என்ன தெரியுது அப்படிங்கிற கதையிலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது என்னென்னா, நாமளும் உழைச்சாதான் முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறது தெரியுது. உழைப்புக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியுது. நன்றி, வணக்கம்.